உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு Cup Cabbageல பன்னெண்டு சப்பாத்திகளுக்கு எப்படி அருமையாக டேஸ்டியாக ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான side dish எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதோட ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நான் சொல்ல போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் நல்ல துருவலாக சீவின cabbage, சின்ன பொடியாக நறுக்க வேணாம், நல்ல சீவல் சீவலாக இந்த துருவோம் இல்லையா, அந்த ஒரு மெத்தடில் இது போல் ஒரு Cup cabbage. அதுக்கு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்ல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க பிஃபோர் குக்கிங். அதற்கு பிறகு ஒரு மஞ்ச தண்ணியும் தேவையான அளவு, அப்புறம் மஞ்சள் பொடியும் உப்பும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு மிளகாய் வற்றல், ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கினது, இருபது சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி லெவலுக்கு நம்ம அரைக்கும்போது வேணுங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி ஊற வச்சுக்கோங்க போதும். அப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியும் ஊற வச்சுருங்க. தேங்காய் ஒரு மூடி துருவிக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதற்கு பிறகு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடியும் எடுத்துக்கோங்க. அடுத்தது கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு நல்லா வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலை. இதுதான் நம்ம தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிறோம். ஒரு வாணலியை காய விட்டு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் நாம் எடுத்து வச்சிருக்கிற மிளகு, மிளகாய் வற்றல் அதை போட்டு நல்ல ஒரு அளவுக்கு வாசனை வர அளவுக்கு, மிளகுலாம் வந்து வாசனை வந்தாலே போதும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுலேயே நாம் தேங்காயும் சேர்த்து வறுத்துடலாம். ஒரு கை ஒரு அரை மூடி தேங்காய் துருவினோன்னா அதில் ஒரு ரெண்டு கை போட்டுக்கோங்க. இதில் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி, சின்ன வெங்காயம் அதெல்லாமும் போட்டு நல்ல ஒரு அருமையாக அந்த வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா கிளாஸி பதம் வர வரைக்கும் வதக்கிட வேண்டியது தான். இப்போ நல்லா வதக்கிடுவோம். உப்பு காரமெல்லாம் நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ எனக்கெலாம் நல்லா உப்பு காரமாக நான் இதை ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ இன்கேஸ் காரம் குறைவாக வேணும்னா மிளகாய் வற்றலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க போதும். அடுத்தது இதிலையே நாம் கொஞ்சமாக அந்த இஞ்சி பூண்டு விழுது, அதற்கு பிறகு குக்கரில் நாம் பாசிப்பருப்பு, cabbage எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துடலாம். எப்போவும் நான் சொல்கிற மாதிரி இந்த வெங்காயத்தில் அதற்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் தக்காளிக்கு ஒரு உப்பை சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வதங்கிறது மட்டும் இல்லை, சுவையும் கூடுதலாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிடுவோம்.
இது போல் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபீஸ்லாம் ப ஒரு Cup Cabbage கிடச்சிதுன்னா போதுங்க, பன்னெண்டு சப்பாத்தி ரோட்டி வரைக்கும் நாம் இதில் எடுத்துக்க முடியும். அவ்வளவு நம்ம சாப்பிட்ற எண்ணிக்கையே நமக்கு தெரியாமல் போயிடுங்க. அவ்வளவு அருமையாக சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான் இதெல்லாம். பாருங்கள், நல்லா வதங்குது. ஸோ இந்த ருசியே பார்த்திங்கன்னா இந்த வதங்குற டைமும் அந்த ருசிக்கு ஒரு காரணமாக அமையும். அதில் பாதியை வெளியில் எடுத்து வச்சுருங்க, பாதியை மட்டும் வாணலியில் வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு பாதி, மிச்சம் வந்து வாணலிலேயே இருக்கணும். அது மாதிரி பண்ணிப்போம். இப்போ கொஞ்சமாக நாம் ஒரு பாதி தான் நம்ம வாணலியில் வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் அந்த ஒரு இதையும் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த வாணலியில் எல்லாத்தையும் எடுத்து ரெண்டு போர்ஷனாக பிரித்த பிறகு அந்த மிச்ச எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுலேயே அந்த தேங்காய், ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு மூடி தேங்காயில் கைப்பிடி தேங்காய் அதையும் போட்டு நல்லா வறுத்துற வேண்டியதுதான். அப்படியே அதுவும் வதக்கிடுங்க, நல்லா வதக்கிடுங்க. அப்படியே போட்டு பச்சையாக இருக்கிற தன்மை போயிடும் தேங்காயில். அந்த பச்சை தன்மை போக வதக்குங்க. எப்பவும் ஒரே மாதிரி டால்லாம் பண்ணாமல் இது போல் வித்தியாசமாக செய்யும்பொழுது நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ இப்போ இதில் கடுகு, உளுந்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். அந்த கோ உளுந்தம் பருப்பு எப்பவும் கோல்டன் கலர் வந்த உடனே நாம் rest of the things add பண்ணலாம். பாருங்கள், நல்ல ஓரளவுக்கு ஜோராக வதங்கிடுச்சு. இப்போ அந்த பாதி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளி போர்ஷனை இதில் போட்டு அதோடு மிக்ஸ் பண்ணி வதக்கிடுங்க. இதுவும் அதை அப்படியே நல்லா சேர்ந்துக்குது பாருங்கள். இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து உங்களுக்கு ப இதில் பாசிப்பருப்பு, cabbage எல்லாமே நாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் மிக்ஸ் பண்ணியே நம்ம இது தனித்தனியாக பண்ண வேணாம். அந்த வேக வச்சதுலேயே அந்த இஞ்சி பூண்டெல்லாம் கலக்கிட்டு அதுலேயே நாம் இதில் போட்டுடலாம். அப்படியே போட்டு எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா நாக்குக்கு வயிற்றுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட். இப்போ நாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மிளகு, மிளகா வத்தல், தக்காளி, சின்ன வெங்காயம் அதெல்லாம் நல்லா அரைச்சாச்சுங்க வதக்கினதை. அதையும் இதுலேயே போட்டுட்டேன். நல்ல ஒரு தண்ணி கொஞ்சம் ஒரு லிக்விட் ஃபார்மில் அரைச்சிருப்பேன். ஒரு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்ல ஓரளவுக்கு இது பண்ணி இப்போ மஞ்சள் பொடி அதையும் போட்டு, இல்லை சாம்பார் பொடியை ஃபஸ்ட்டு போட்டுடுறேன். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்கேஸ் சாம்பார் பொடி போடாமல் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகி அது வதங்கி சேர்ந்தப்புறமும் போட்டுக்கலாம் நீங்கள். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூனுமே போடுங்க. மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இது எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு இந்த பச்சை மிளகாய், தேங்காய், ஜீரகம் மூணும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் கொட்டிடுங்க. எல்லாமே ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி லெவல் பார்த்து தண்ணியை விட்டு அரைங்க. நமக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, ரொம்ப ஓட ஓட தண்ணியாகவும் வேண்டாம். ஸோ அதையும் அப்படியே பண்ணிவிடுங்க. இதுக்கு நடுவில் ஊற வச்ச புளியை அப்படியே கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த லெவலில் நான் இப்போ ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன்ல, இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த சின்ன லெமன் சைஸ் புளி இருக்குல்ல, அதை கரைச்சி இதில் விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடுங்க. அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வைஸ் தெரியும் பாருங்கள். அப்போ அப்படியே வாசனையெல்லாம் அவ்வளோ ஒரு பிரமாதமாக வருது. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டு நல்லா அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் ஆட் பண்ணிவிடுங்க. பெருங்காயமெல்லாம் அந்த கேஸ் வந்து வயிற்றுல சேராமல் இருக்கும். சில பேருக்கு இந்த கேபேஜே ப்ளோட்டிங்னுவாங்க, அதெல்லாம் இல்லாமல் இந்த பெருங்காயம் வந்துட்டு அவ்வளோ ஒரு கேஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் மெடிசினல் வேல்யூ உள்ள ஃபுட்ஸாக பார்த்து நம்ம ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. It taste in a very nice way. டேஸ்டியாக ஜோராக இருக்குது. இது அப்படியே ஒரு த்ரீ மினிட்ஸ் சிம்மில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. எல்லாமே அப்படியே நல்லா சேர்ந்து வருது பாருங்க. பாருங்க. ஆ அப்படி கிளறி எடுத்து வைக்கும்போதே ஒரு நாலு சப்பாத்தி சாப்பிட்ணுன்னு உட்கார்றவங்க ஒரு ஆறு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட இந்த சைட் டிஷ்ஷை, சூப்பர் சைட் டிஷ் இது. இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவசியம் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் சேனலை ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறவங்க நிறைய பேர் ஆயிட்டீங்க. So thank you, thank you very much. இது போல் மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபிகளோட உங்களை சந்திக்கிறோம். Once again thank you all.